அன்பானவர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எந்தெந்த ராசிகளுக்கு சொந்த வீடு அமையும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சார், எனக்கு சொந்த வீடு அமையுமா, நான் இந்த ராசி, எனக்கு சொந்த வீடு அமையுமா அப்படின்ட்டு. இந்த வருஷத்தில் மூன்று கிரக பெயர்ச்சிகள், நிறைய கிரக பெயர்ச்சி இருக்குது. அதில் முக்கியமான மூன்று கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. அதாவது சனி பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இதனால் பல நல்ல மாற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. Two thousand twenty five is a wonderful year. அதில் சில சிக்கலும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. அதுக்காக ஒன்று உடனே வந்து சார் வருஷ கடைசியில் நீங்கள் இதெல்லாம் சொன்னீங்க, எனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற சில சிக்கல் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பல நன்மைகள் இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. கடந்த ரெண்டு வருஷம் எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டோம். ரெண்டு இல்லை, அஞ்சு வருஷம் நாலு வருஷமாகவே எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த கஷ்டத்துக்கு விமோச்சனம் தரக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, சனி பகவான் தன்னுடைய அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணக்கூடிய நேரம். ஒரு முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் அக்கௌண்ட் செட்டில் பண்ணுவார். அந்த அக்கௌண்ட் செட்டில் பண்ணக்கூடிய முப்பதாவது வருஷம், முப்பது முப்பதாவது வருஷம்னா இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஏன்னா சனி பகவான் காலபுருஷ தத்துவத்தில் கடைசி வீடான மீன ராசிக்கு வந்திருக்காரு. அதே சமயம் குரு பகவானும் சாதகமாக தான் இருக்கார் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும். ஸோ அதனால் எந்தெந்த ராசிகளுக்கு சொந்த வீடு அமையும் அப்படின்னு பார்த்தேன்னா, சொந்த வீடு அமையறதுக்கு என்ன என்ன ஜாதக அமைப்பு வேணும் சார் அப்படின்னு பார்த்தேன்னா, உங்களுடைய நாலாம் இடம், உங்களுடைய ராசியிலேருந்து நாலாம் இடம், லக்னத்திலேருந்து நாலாம் இடம், இந்த இரண்டு இடங்கள் தான் உங்களுக்கு சொந்த வீடு அமையுமாங்கிறதையே நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு இடம். உங்கள் நாலாம் இடம் வீக்காக இருந்துன்னு வச்சுக்கோங்க, பன்னெண்டாம் இடத்துல போய் ம மறைஞ்செடுத்து அப்படின்னு சொன்னால் நாலாம் வீட்டு அதிபதி, லெட்டஸ் அசியூம் கடக லக்னம் இல்லை கடக ராசி, அந்த அதுக்கு நாலாம் இடம் வந்து துலாம் ராசி, துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடமான கடக ராசிக்கோ கடக லக்னத்துக்கோ பன்னெண்டாம் இடமான மிதுன ராசியில போய் மறைஞ்சிருக்காரு, இல்லாட்டி அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில போய் ம மறைஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேட்கலாம், இது இந்த மாதிரி இருந்தால் எங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்ட்டு. அந்த மாதிரி அமைந்திருந்தால் சொந்த வீடு அமையிறது கஷ்டம். அந்த மாதிரி சொந்த வீடு அமைந்தாலும் அந்த சொந்த வீட்டில் போய் குடியேற முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. ஆனால் இந்த வருஷம் குருவின் பார்வை பலம் மற்றும் சனியின் பார்வை பலம் பல ராசிகளுக்கு சொந்த வீட்டை அமைக்கும் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எந்தெந்த ராசிகளுக்கு சொந்த வீடு அமையும். ஃபர்ஸ்ட் ராசி யாருன்னு பார்த்தேன்னா ரிஷப ராசி. ஏன் அப்படின்னு ரிஷப ரிஷப ராசியை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய லாபஸ்தானத்தில், தசமஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வரார். So you are going to enjoy the benefits. சரி, ரிஷபராசிக்கு அப்படின்னு கேட்டால் உங்களுடைய சொத்து சுகம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ராசியில் இருக்கிற குரு பகவானும் சாதகமாக இருக்கார். உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவானும் சாதகமாக இருக்கார். உங்களுடைய ஜாதகத்திலையும் இந்த அமைப்பு இருந்தால் இன்னும் பலம் கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சில விஷயங்களை பா இதாவது இந்த ரிஷபராசிக்கு மட்டும் சொல்ல போகிறதில்ல, மற்ற ராசிக்காரர்களுக்கும் இருக்குது. ஆனால் இந்த வீடு வாங்குறதுங்கிறது, சொந்த வீடு அமையுமாங்கிறது வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். ப்ளஸ் இந்த கோச்சார ரீதியாகவும் அமையும். ஆனால் அதை வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி. எனக்கு வந்து இந்த வருஷம், கடந்த ஒரு வருஷம் எனக்கு வருமானம் இருந்து இருந்தது சார், அதனால் நான் இன்னும் அஞ்சு வருஷம் நல்லா சம்பாதிப்பேன், இருபது வருஷம் நல்லா சம்பாதிப்பேன்ட்டு போகக்கூடாது. கடந்த ஒரு நாலு வருஷம், அஞ்சு வருஷம், ஆறு வருஷம் நீங்கள் உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் நல்லா இருந்ததுன்னா, கிராஜுவல் க்ரோத் இருந்ததுன்னா, அடுத்த ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அண்டு உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்துட்டு நீங்கள் கடன் வாங்கலாமா, இருபது வருஷம் கடன் வாங்கலாமா, இல்லை பன்னெண்டு வருஷம் கடன் வாங்கலாமா, பதினஞ்சு வருஷம் கடன் வாங்கலாமான்னு யோசிக்கணும். இந்த ஒரு வருஷம்தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும்தான் நான் சம்பாதிச்சேன் சார், வருமானம் வந்தது, அதுக்கு முன்னாடி எனக்கு பெருசாக வருமானம் இல்லை அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் அவசரப்பட்டு வாங்கிடாதீங்க. அப்படி வாங்கினா கஷ்டம். உங்களுக்கு யோகம் இருக்குது, ரிஷபராசியில் பிறந்தவாளுக்கு யோகம் இருக்குது சொந்த வீடு வாங்குறதுக்கு. ஆனால் அதை வாங்கினா கஷ்டப்படுவேன். அதாவது இந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் ஒழுங்காக இல்லை அப்படின்னா. அடுத்தது பார்த்தேன்னா இந்த ராசியில் பிற இந்த மிதுன ராசியில் பிறந்தவாளுக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். ஏன்னா பத்தாம் இடத்திலிருந்து சனி நாலாம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுக்கு சுகத்தை சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஆண்டு, வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டு, அதனால் சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஆண்டு. சொத்து சேர்க்கைன்னா வீடு மட்டும் இல்லைங்க, காரு, பங்களா இதெல்லாம் வாங்குறதுக்கு கூட யோகம் இருக்குது. ஸோ மிதுன ராசிக்கு இரண்டாவதாக, மிதுன ராசிக்கு ரிஷபராசிக்கு அடுத்ததாக மிதுன ராசிக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம், வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுத்துகின்ற யோகமாகவும் இருக்குது. சரி, நீங்கள் வந்து வீடு வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல பார்க்க வேண்டியது அந்த இடத்தினுடைய பத்திரத்தை, தாய் பத்திரம் ஒழுங்காக இருக்கான்னு பார்க்கணும். அந்த யார் விற்கிறாங்களோ அவங்களுக்கும் அந்த நிலத்துக்கும் சம்மந்தம் இருக்கான்னு பார்க்கணும். சம்மந்தம் இல்லாத ஆள் அந்த இடத்த விற்கிறான்னா அது உங்களுக்கு risk. You are putting an investment in a illegal place, அதாவது தப்பான இடத்துல பணம் போடுறீங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட நபர் விற்கிறவர் அவருடைய பேரில் பத்திரம் இருக்கா, அப்படி இல்லை வேற ஒருத்தர் பேரில் பத்திரம் இருந்ததுன்னா இவர்கிட்ட அந்த பவர் ஆஃப் அட்டார்னி இருக்கா, இவருக்கு இவரை விற்கிறதுக்கு உண்டான அதிகாரம் இவருக்கு இருக்கான்னு பார்க்கணும். இதை தவிர வாஸ்துவை நல்லா பார்க்கணும், நல்ல இடமா பார்க்கணும். அதாவது நமக்கு நம்ம ஜாதகத்துக்குன்ட்டு ஒரு அமைப்பு இருக்கும்.
இந்த ஜாதகத்தில் பிறந்தவங்களுக்கு, இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைரக்ஷனில் வீடு வாங்கினா நல்லது அப்படின்ட்டு. உடனே ஒரு கேள்வி வரும், அப்போ நாலு டைரக்ஷன்லையும் வாங்கக்கூடாது? நாலு டைரக்ஷன்லையும் வாங்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைரக்ஷன் ஒத்து வரும். சில பேர்த்துக்கு வடக்கு ஒத்து வரும், சில பேர்த்துக்கு கிழக்கு டைரக்ஷன் ஒத்து வரும், சில பேர்த்துக்கு வந்து வெஸ்ட் ஒத்து வரும், அதாவது மேற்கு டைரக்ஷன் ஒத்து வரும், சில பேர்த்துக்கு வந்து தெற்கு டைரக்ஷன் ஒத்து வரும், அதாவது சவுத் டைரக்ஷன் ஒத்து வரலாம். இது வந்து நாலு டைரக்ஷன்லேயும் எதுவும் கெடுதல் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, தெற்கை பார்த்து வாங்காத, மேற்கை பார்த்து வாங்காத, மேற்கில் வந்து சூரியன் அஸ்தமனம் மாறுது, அந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம்லாம் பண்ணாதீங்க. உங்கள் ஜாதகத்துக்கு மேற்கு ஒத்து வரும், மேற்கு வந்து நல்லா இருக்கும்னா உங்கள் ஜாதகத்தை, தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ந்து அதற்கேற்றார் போல் நீங்கள் வீடு வாங்கணும். அதே சமயம் வாங்கக்கூடிய இடம் நீங்கள் வந்து கிழக்கு மேற்கு ரோடா வடக்கு தெற்கு ரோடாக பார்க்கணும். ப்ளஸ் அந்த இடம் நீங்கள் பார்க்குறீங்கள, ஒரு ஒரு குறிப்பிட்ட இடம் பார்க்குறீங்க, நீங்கள் லேண்டாக வாங்கினீங்கன்னா ஒரு ஒரு விதமான பலன், நீங்கள் ஃப்ளாட்டாக வாங்குறீங்க, அப்பார்ட்மெண்ட்டாக வாங்குறீங்கன்னா அதில் வாஸ்து ரொம்ப பார்க்க முடியாது. பட் அதுலேயும் மினிமல் வாஸ்து பார்த்து வாங்குறது நல்லது. ஏன்னா தலைவாசல் வந்து என்றைக்குமே அக்னி மூலையில் இருக்கக்கூடாது. அக்னி மூலைங்கிறது வந்து சவுத் ஈஸ்ட்டு. அதுலேயும் இப்போ வந்து இன்னும் ஒன்று புதுசாக கொண்டு வராங்க, south south east, east south ஈஸ்ட்டுன்னு. South south ஈஸ்ட்டுன்னா தெ தெற்கு அக்னி மூலை, ஈஸ்ட் ஈஸ்ட்டு சவுத் ஈஸ்ட்டுன்னா கிழக்கு அக்னி மூலை அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அந்த ரெண்டு இடத்துலையுமே இருக்கக்கூடாது. தலைவாசல் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதாவது வீட்டுக்குள்ளே போகிற வாசல், காம்பவுண்ட் கேட் இல்லை, உங்கள் வீட்டுக்கு வைக்கக்கூடிய நிலப்படி வந்து அக்னி மூலையில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வாஸ்துல இருக்குது. அதே சமயம் உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான இடத்த பார்த்து வாங்கணும். அதே சமயம் நீங்கள் வாங்கக்கூடிய இடத்துக்கு பட்டா ஒழுங்காக இருக்கா, கூட்டு பட்டாவாக இருந்தால் அதை நீங்கள் தனியாக தனிப்பட்டா வாங்கணும். கூட்டு பட்டா வாங்கினீங்கன்னா அது விற்கும் போது உங்களுக்கு பிரச்சனை வரும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கும் இதே மாதிரி பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா தனுசு ராசிக்கும் இப்பொழுது சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு காலகட்டம். So two thousand twenty five is a wonderful year for people like ரிஷபராசி, மிதுன ராசி, தனுசு ராசி. அடுத்தது பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நண்பர்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா துலாம் ராசிக்கு வந்து நாலாம் இடத்திற்கு குரு பார்வை வருதுனால உங்களுக்கு சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தேன்னா சொந்த வீடு இருக்கும், ஆனால் அதில் வந்து பாழடைஞ்சு கிடக்கும். வாசலில் பெயிண்ட்டு பூசியிருக்க மாட்டா, கிச்சன் பக்கம் பெயிண்ட்டு பூசியிருக்க மாட்டா, ஏன் சில வீட்டில் வந்து சிமெண்ட்டே பூசியிருக்க மாட்டா, அது அப்படியே செங்கல் தெரியும். அவள்லாம் அந்த வீட்டை பராமரிக்கிற செலவை கூட இப்போ பண்ணலாம். இப்போ இந்த ரிஷபம், மிதுனம், தனுசு, துலாம், விருச்சிகம் இந்த அஞ்சு ராசிக்கு வந்து சொந்த வீடு அமையிறது அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற வீட்டை பழுது பார்க்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஏற்கனவே இருக்கிற வீட்டில் நீங்கள் வந்து மாடி எடுத்து கட்டுறது, இல்லாட்டி பக்கத்துலேயே ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டை வந்து மாடியில் ஒரு ரூம் போடலாம், ஒரு டாய்லெட் கட்டலாம், ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு ரூம் போடலாம், அங்கே யாராவது கெஸ்ட்டு வந்தால் தங்கலாம், இல்லாட்டி வீட்டுக்குள்ளேயே மாடிப்படி வச்சு கட்டினோம்னா நம்ம டபுள் பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியெல்லாம் யோசனை பண்ணுறதுக்கு இந்தந்த ராசிகளுக்கு காலகட்டம் சூப்பராக இருக்குது. யாருக்குன்னா Rishabam, Mithunam, Dhanusu, Thulam, Viruchagam. இந்த ஐந்து ராசி நண்பர்களுக்கு சொந்த வீடு வாங்கும் யோகமும் வீட்டை பராமரிப்பு செலவு செய்து வீட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான யோகமும் இருக்குது. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாத்ரூம் டாய்லெட் இருக்கும். ஓ அந்த வீட்டுக்குள்ளே நாலு பேர் இருப்பா, நாலு பேர் அதுக்குள்ளே அடிச்சுக்கணும். அவள் என்ன பண்ணுவா, வீட்டில் பின்னாடி வந்து ஒரு சின்ன இடம் இருக்குது, அந்த இடத்துல ஒரு வீடு ஒரு ரூம் போட்டுக்கலாம், அந்த இடத்துல ஒரு டாய்லெட் கட்டிக்கலாம் அப்படின்னா தாராளமாக இந்த இந்த ராசியில் பிறந்தவாளுக்கு அந்த செலவுகள் செய்யக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமையக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது சொத்து சேர்க்கை மற்றும் சொத்து பராமரிப்பு செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எந்தெந்த ராசிகளுக்கு இருக்கும்னா இந்தந்த ராசிகள்: ரிஷபம், மிதுனம், Dhanusu, Thulam, viruchagam. நான் இந்த ஆர்டர் கொடுத்துருக்கிறதே வந்து percentage of happening is high. ரிஷபத்துக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட், மிதுனத்துக்கு ஒரு seventy five percent or even eighty percent வச்சுக்கலாம். தனுசுக்கு வந்து ஒரு seventy five percent, Thulam and விருச்சிகத்துக்கு வந்து செவன்ட்டி பர்சன்ட். இப்போ மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் அதெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு கீழே இருக்கிறதுனால வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. நீங்கள் முயற்சி எடுத்த கடின முயற்சி எடுத்தால் மட்டும்தான், அதாவது உங்களுடைய முயற்சி வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்தால் மட்டும்தான் மற்ற ராசிக்காரர்கள்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது நடக்கும். ஆனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ரிஷபம், மிதுனம், Dhanusu, Thulam, விருச்சிகம்னா நீங்கள் முயற்சி ஸ்லைட்டாக ஒரு கால் எடுத்து வச்சாலே சொந்த வீடு உங்களை தேடி பத்து அடி வரும். நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சாலே சொந்த வீடு தானாக தேடி வரும். ஆனால் மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சு ராசிக்காரால தவிர மற்ற ஏழு ராசிக்காரர்களுக்கும் நீங்கள் நூறு அடி எடுத்து வச்சாதான் சொந்த வீடு ஒரு அடியாவது உங்களை நோக்கி வரும். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எந்தெந்த ராசிகளுக்கு சொந்த வீடு அமையும் அல்லது சொந்த வீட்டில் பராமரிப்பு அல்லது மேலே எடுத்து கட்டக்கூடிய யோகம் ஏற்படும்னா ரிஷபம், மிதுனம், Dhanusu, Thulam, viruchagam. இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வருஷ ஆரம்பத்திலேருந்தே முயற்சி எடுக்கிறது நல்லது. முயற்சி எப்படி எடுக்கணும்னா உங்களுடைய லோன் பேப்பர்ஸை ஜாஸ்தி ரெடி பண்ணிக்கிறது, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை உங்களுக்கு சேமிப்புகளை அதிகப்படுத்துறது. ஏன் அப்படின்னா நீங்கள் வீடு கட்ட போனீங்கன்னா உங்களுக்கு பணம் பத்தாது. நீங்கள் போன உடனே அதில் வந்து பணப்புழக்கம் ஜா பணம் ஜாஸ்தி தேவைப்படும். நீங்கள் பிளான் போட்டிருக்கிறது ஒரு பத்து லட்சம்னா அங்கே போய் நிற்கிறது வந்து பதினஞ்சு லட்சத்துக்கு போய் நிற்கும். ஸோ நீங்கள் அந்த ஷார்ட் ஃபால் அஞ்சு வருஷம் வரக்கூடாது. அதுக்கு நீங்கள் ஃபினான்ஷியலாக ஸ்டெபிலைஸ் ஆகிக்கணும். அதுக்கு இந்த வருஷத்துலேருந்தே நீங்கள் சேமிப்பை அதிகப்படுத்திக்கிறது நல்லது. அக்டோபருக்கு மேலே மேலும் வளம், ஏன்னா குரு உச்சபலத்தை அடைவார். அந்த சமயத்தில் மேலும் சொத்து சேர்க்கை வளத்தை தரக்கூடிய அவை அமைப்பு இந்த ராசிகளுக்கு மேன்மையாக இருக்கிறதுனால தான் இந்த ராசியை சொல்லியிருக்கேன். மற்ற ராசிக்காரர்களுக்கு அவளுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.